ஒரு சமயம் ஒரு நமது கோயிலிலே வேலை பார்க்கின்ற அர்ச்சகர் ஒருடைய அப்பா மிகவும் இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கின்றார். மருத்துவர்கள் எல்லாம் மிகவும் கைவிட்டு விட்ட ஒரு நிலை. அப்பொழுது எங்கள் ஆலயுடைய தலைமை அர்ச்சகர் கூப்பிட்டு எங்கள் அப்பாவே, ஐயா இப்படி இருக்கிறது, உங்களுடைய திருமுறையிலிருந்து இல்லை பாடல்களிலிருந்து இதற்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா? கால் டாக்டர் மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்ட நிலை, அதை எப்படி செய்வது, ஏதேனும் வழி இருக்கிறதா என்று கேட்கும்போது எனது அப்பாவெல்லாம் சொன்னது எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கிறது. மயிலாப்பூர் தலத்திலே இறந்த பூம்பாவை அதை கலசத்தில் இட்டு வைத்து ஞானசம்பந்தர் வரும்போது அதை கொடுத்த ஒன்று, அதை எடுத்துட்டு போய் நான் சற்று முன்னர் சொன்னது போல மட்டிட்ட பொன்னையும் பதிகம் பாடி அந்த பெண் உயிர் எழுந்து வந்ததாக வரலாறு இப்பொழுது பேசப்படுகிறது. அந்த பாடல்கள் அது சரி, நீங்கள் பாடுங்கள், எங்களுடைய அப்பா உடல்நிலை எப்படி என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது எனது அப்பாவும் எனது அப்பாவோட கூட வேலை பார்த்த ஒரு ஓதுவாமூர்த்திகளும் ரெண்டு பேரும் தினந்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் இந்த பாடல்களை பாடி இருந்திருக்கிறார்கள். பாடலுடைய ராகம் என்னென்று பார்த்தோம் என்றால் மாயாமாளவ. இயற்கையாக ஒவ்வொரு ராகத்திற்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. அதிலே மாயாமாளவ ராகம் ஒன்று, அது உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு ராகம். நம் தாளத்தோடு இந்த ராகத்தோடு இந்த பாடலை தினந்தோறும் இவர்கள் படிக்க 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 பாட பாட டாக்டர்கள் கைவிட்டதாக கூறப்படுகின்ற ஒருவர் அந்த பாடல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தொடர்ந்து பாடி நிறைவு செய்தவுடன் அதுக்கப்புறம் தொடர்ந்து பத்து பன்னெண்டு வருட காலங்கள் இந்த உலகத்திலே உயிர் வாழ்ந்ததாக இன்றும் பேசப்படுகிறது, இன்றும் நடைமுறைக்கு வந்த ஒன்று.